கலங்கிடாதே நீ திகைத்திடாதே, நான் காக்கும் தேவன் என்றாரே. கலங்கிடாதே நீ திகைத்திடாதே, நான் காக்கும் தேவன் என்றாரே. கலங்கிடாதே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் நாற்பத்தி இரண்டு பதினொன்றாம் வசனத்திலே, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, என் முகத்துக்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் என்று நாம் வாசிக்கிறோம். இதிலே தாவீது தன் ஆத்துமாவோடு கூட பேசுகிறார். தன் ஆத்துமாவோடு கூட என்ன பேசுகிறார்? அவர் தன்னுடைய ஆத்துமாவை நோக்கி, தேவனை நோக்கி அமர்ந்திருக்கிற சொல்கிறார். அவர் தன்னுடைய ஆத்துமாவை ஏன் தியங்குகிறாய் என்று சொல்லி அதை ஆண்டவரை நோக்கி திருப்புகிறார். தேவனையே நோக்கி காத்திரு என்று சொல்லி தன்னுடைய ஆத்துமாவுக்கு சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் சில சமயங்களிலே நொந்து போய் தியங்கி பயந்து இருக்கிற சமயங்களிலே நாம் நம்முடைய இருதயத்துக்கு, நம்முடைய ஆத்துமாவுக்கு நாம் சொல்ல வேண்டியது, ஏன் பயப்படுகிறாய், ஏன் தியங்குகிறாய், தைரியமாயிரு, தேவனை நோக்கி அமர்ந்திரு என்று நாம் சொல்ல அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக அவர் தேவன் மேல் தான் வைத்திருக்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனை நோக்கி காத்திரு. ஆம், தேவனுக்கு நேராக நம்முடைய இருதயம் ஆத்துமா திருப்பப்படுமானால், தேவனை நாம் நோக்குவோமானால் நாம் கலங்கவே மாட்டோம். ஆகவேதான் தாவீது ஆத்துமாவை நோக்கி நீ தேவனை நோக்கி காத்திரு என்று சொல்கிறார். ஏன் தேவனை நோக்கி காத்திருக்கிற வேண்டும்? அவர்தான் ரட்சிப்பு தருகிறவர். அடுத்த பின்பகுதியிலே நாம் பார்க்கிறோம், என் முகத்துக்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை. ஆகவே அந்த ரட்சிப்பை நமக்கு கொடுக்கிற தேவனை நாம் துதிக்கும் பொழுது, நான் துதிப்பேன் என்று சொல்கிறார். அப்படி நாம் துதிக்கும் பொழுது நம்முடைய ஆத்துமா உயிர் பெறும். இந்த பாக்கியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு தருவாராக. ஆமேன். Tell your heart to beat again என்ற அருமையான பாடல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் Bernie Helms, Randy Phillips, Matthew West இவர்களால் முதன் முதலில் எழுதப்பட்டு அது பதிவு செய்யப்பட்டது. பின் ரெண்டாயிரத்தி பதினாலில் அமெரிக்க பாடகர் டேனி கோகி என்பவர் அதை மறுபடியுமாக வெளியிட்டு பிரசித்தம் பண்ணினார். ரெண்டாயிரத்தி பதினாறில் இது ஸ்பானிஷ் மொழியிலும் வெளிவந்தது. இந்த பாடல் மிகவும் ஒரு அருமையான பாடலாக, அநேகருக்கு பிரயோஜனமான ஒரு பாடலாக அமைந்தது. இந்த பாடல் எதன் அடிப்படையிலே எழுதப்பட்டது என்றால், ஒரு டாக்டருடைய அனுபவத்தின் அடிப்படையிலே எழுதப்பட்டது. ஒரு இருதய அறுவை சிகிச்சை டாக்டர் ஒரு மனிதனுக்கு ஓபன் ஹார்ட் சர்ஜரி, அதாவது இருதயத்தை வெளியே எடுத்து அதை சரி செய்து ரிப்பேர் பண்ணி அதை மறுபடியுமாக பொருத்துவதற்கு தயாரானார். ஆனால் அந்த இருதயம் இயங்கவில்லை. உடனே அதை மசாஜ் செய்தார். அப்படியும் அந்த இருதயம் இயங்கவில்லை. உடனே அந்த அறுவை சிகிச்சை நிபுணர் என்ன செய்தாராம், நோயாளியின் அருகில் முழங்காற்படியிட்டு அவனை நோக்கி, அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்துவிட்டது, நீ உன் இதயத்தை இயங்க சொல், அதை மறுபடியுமாக துடிக்க சொல் என்றாராம். அதாவது tell your heart to beat again, மறுபடியுமாக உன் இருதயத்தை இயங்குவதற்கு நீ சொல் என்று சொன்னாராம். உடனே அவன் அவ்விதமாக சொன்னான். உடனே அந்த இருதயம் இயங்க ஆரம்பித்தது. எவ்வளவு பெரிய காரியம் பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட நம்முடைய சரீரத்தின் எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய சூழ்நிலையின் பல பாகங்கள் இயக்கமற்று அல்லது நாம் தியங்கி பயந்து போய் கொண்டிருக்கிற நிலைமையிலே நாம் இருந்தாலும் சரி, நம்முடைய இருதயத்தை நம்முடைய ஆத்துமாவை நோக்கி நாம் சொல்லுவோம், ஏன் பயப்படுகிறாய், ஏன் தியங்குகிறாய், தேவனை நோக்கி நீ அமர்ந்திரு என்று சொல்லுவோம். இதனால் அவருடைய ரட்சிப்பு நிமித்தம் நான் துதிப்பேன் என்று சொல்லுவோம். அப்பொழுது நிச்சயமாக நம்முடைய அந்த சூழ்நிலையே மாறும். கர்த்தர் எல்லாவற்றையும் மகிமையாக செய்வார். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, தாவீது ராஜாவை போல நாங்களும் எங்களுடைய ஆத்துமாவை நோக்கி நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் தியங்குகிறாய் என்று சொல்லி எல்லா நெருக்கத்தின் மத்தியிலும் உம்மையே நோக்கி பார்த்து உமக்கே காத்திருந்து உம்முடைய ரட்சிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த பெரிய சிலாக்கியத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.